என்ன விளையாடுங்கம்மா.
அவருக்கு நமக்கெல்லாம் தர்ம சந்திரியை கொடுக்கிற யாருன்னா சந்திர பகவான். அதனால சந்திர பகவான நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. அவருக்கு பிடிச்சமான கலர் வெள்ளை கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் நெல்லு அல்லது அரிசி அல்லது துவரை. ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ சந்திர பிரச்சோதயாத்.
ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. எல்லாரும் பண்ணீங்க. சந்திரதோஷ நிவாசித்தர்த்தம் சந்திர பிரசாத சர்வாவிட்ட சத்யாசந்த எஜமானஸ்ய காமா. அடுத்ததாக புத பகவான். இந்த புத பகவானை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும் அப்படின்னா, நமக்கெல்லாம் நாம சக்தி கொடுக்கிற யாருன்னா புத பகவான். நம்ம குழந்தைங்க நல்லபடியா படிக்கணும், யார வழிபாடு பண்ணணும் அப்படின்னா புத பகவான வழிபாடு பண்ண வேண்டும். புதனோட அனுகிரகமானது இருந்தாதான் நல்ல நாம சக்தியோட இருக்கும். நல்ல புத்தியை கொடுக்கிற யாருன்னா புத பகவான் தான். அதனால
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா, இங்க வேத பிரதிஷ்டை இல்ல, இங்க வந்து ஆகம பிரதிஷ்டை, வேத பிரதிஷ்டை ரெண்டு இருக்கு இல்லையா? அதனால இங்க எப்படி பழக்கம் அது. அதனால புத பகவான நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. நல்ல நாணத்தை கொடுக்கிற யாருன்னா புத பகவான். இப்ப ஐயா என்ன சொன்னாங்க அப்படின்னா அது நம்ம சொல்லிடுறேன். ஏன்னா அங்காரனை சொல்லிட்டு புத பகவானை சொல்லணும் அப்படின்னு ஐயா சொன்னாங்க.
எடுக்க மாட்டோமா?
அது கரெக்டான வார்த்தை தான் இல்லைங்கிற. இங்க வந்து நவக்கிரகங்கள் எப்படி இருக்குன்னா ஆகம பிரதிஷ்டை. எல்லா இடத்துலயும் வந்து ஒவ்வொரு திசையை பார்த்து ஒவ்வொரு கிரகம் இருக்கும். ஆனா இங்க என்னன்னா சூரிய பகவானை பார்த்து எல்லா கிரகமும் இருக்கும். நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த கிரகமானது இங்க ஆகம பிரதிஷ்டை, இந்த ஆலயமானது ஆகம பிரதிஷ்டை. இது நம்ம ப்ரொசீஜரா வருஷப்படியாக வர முடியாது. இந்த ஆலயத்துல என்ன இது உண்டோ அதுபடி நம்ம வந்துட்டு இருக்கோம். அதனால புத பகவான் முடிஞ்ச அப்புறம் தான் அங்கார பகவான். அதனால இது ஆகம பிரதிஷ்டனால இதுபடி நம்ம வர்றதுனால தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப புத பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. அதனால ஏன்னா நாம சக்தி கொடுக்கிற யாருன்னா புத பகவான் தான். அதனால புத பகவான் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. அவருக்கு பிடிச்சமான கலர் பச்சை கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் பச்சை பயிர். ஓம் புத கிரகாய வித்மஹே இந்து புத்திராய தீமஹே தன்னோ சௌமிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் புத கிரகாய வித்மஹே இந்து புத்திராய தீமஹே தன்னோ சௌமிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் புத கிரகாய வித்மஹே இந்து புத்திராய தீமஹே தன்னோ சௌமிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. எல்லாரும் பண்ணீங்க. புத தோஷ நிவாச தர்த்தம் புத பிரசாத சத்யாசந்த எஜமானஸ்ய காமா. அடுத்தபடியாக அங்கார பகவான். இவருக்கு இரண்டு பெயர் உண்டு. செவ்வா பகவான்னு சொல்லுவா, அங்கார பகவான்னு சொல்லுவா. இவரை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும் அப்படின்னா, பூமிக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அங்கார பகவான். இவர் எதுக்காக பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டுல நம்ம கிரகத்துல எட தோஷம்னு என்ன சொல்லக்கூடிய அந்த எட தோஷமானது இருக்கும். அந்த எட தோஷம்லாம் நீங்கணும்னா யாரை வழிபாடு பண்ணணும்னா அங்கார பகவான வழிபாடு பண்ண வேண்டும். அதனால அங்கார பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. வீடு இல்லாதவாள்லாம் அங்கார பகவான் அனுகிரகம் இருந்தால் வீடு மன நிலம் எது இருந்தாலும் வாங்கலாம். அவரோட அனுகிரகமானது நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். நம்ம இருக்கிற இடத்துல கிரக தோஷம் இல்லாத அந்த இட தோஷமானது நீங்க வேண்டும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. அவரோட அனுகிரகமானது நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. அவருக்கு பிடிச்சமான கலர் சிகப்பு கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் பாராமணி தானியம். ஓம் அங்காரகாய வித்மஹே பூமிபாலாய தீமஹே தன்னோ குஜ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் அங்காரகாய வித்மஹே பூமிபாலாய தீமஹே தன்னோ குஜ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் அங்காரகாய வித்மஹே பூமிபாலாய தீமஹே தன்னோ குஜ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. எல்லாரும் பண்ணுங்க. அங்காரக தோஷ நிவாச தர்த்தம் சத்யாசந்த எஜமானஸ்ய காமா. அடுத்தபடியாக குரு பகவான். இந்த குரு பகவானை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும்? குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவா. குரு அருள் திரு அருளாக வேண்டும் அப்படின்னா குரு பகவானோட அனுகிரகமானது நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணுவீங்க. குரு பார்த்தா கோடி நன்மை சொல்லுவா. குருவோட பார்வை நம்ம மேல பட வேண்டும். எல்லா பாடுபட்ட சிவாலயத்தை தரிசனம் பண்ண பாக்கியத்தை நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. எல்லா சிவாலயத்தையும் தரிசனம் பண்றதுக்கு பாக்கியத்தை நமக்கு கொடுக்க வேண்டும். அந்த கருணாமூர்த்தி சிவபெருமானோட அனுகிரகமானது பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. இதுக்கெல்லாம் குரு அருள் வேண்டும். குரு பகவானோட பார்வை கிடைச்சாதான் நமக்கு எல்லாரோட அனுகிரகமானது நமக்கு கிடைக்கும். அதனால குரு பகவானுக்கு பிடிச்சமான கலர் எல்லாருக்குமே தெரியும், மஞ்சள் கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் கொண்டக்கல்ல தானியம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிளிகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ரிஷபத்வஜாய கிளிகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிளிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
குருதோஷ நிவாச தர்த்தம் எல்லாரும் பண்ணிக்கோ. குருதோஷ நிவாச தர்த்த சத்யாசந்த யஜமானஸ்ய காமா. அடுத்ததாக சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான இப்ப அடுத்த சனீஸ்வர பகவான் தான் இங்க பண்ணணும். இருந்தாலும் ஏன்னா ஐயா சொல்லிட்டாங்க வருஷப்படியா வர வேண்டும்னு ஐயா என்கிட்ட சொல்லிட்டாங்க. இருந்தாலும் முதல்ல சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் பண்ணிட்டு தான் சுக்கிர பகவான் பண்ண வேண்டும் இந்த ஆலயத்தை ஆகம பிரதிஷ்டப்படி. இருந்தாலும் பரவாயில்ல, அதனால சனீஸ்வர பகவான் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. இப்ப வந்து சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் பணங்காசுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அதனால பணங்காசுலாம் குறையில்லாம இருக்க வேண்டும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. 16 செல்வங்களும் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சுக்கிர பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணி குபேரனோட அனுகிரகமானது நல்லா மகாவிஷ்ணு அனுகிரகமானது மகாலட்சுமி அனுகிரகமானது பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. அவருக்கு பிடிச்சமான கலர் வெள்ளை கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் வெண்மொச்சை தானியம். ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
எல்லாரும் பண்ணிக்கோ. சுக்கிர தோஷ நிவாச தர்த்த சத்யாசந்த யஜமானஸ்ய காமா சுக்கிர பிரசாத சர்வாபீஷ்ட சித்திரஸ்து. அடுத்ததாக சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவானை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும்? இவருக்கு 2 பெயர் உண்டு. சனீஸ்வர பகவான்னு சொல்லுவா, ஆயுள்காரன் சொல்லுவா, மந்தகாரன் சொல்லுவா. 3 பெயர் உண்டு இவருக்கு. நீண்ட ஆயுள கொடுக்கிற யாருன்னா சனீஸ்வர பகவான் தான். ஏன்னா ஈஸ்வர பட்ட பேருடைய பட்டம் யாரு வாங்கணும்னா சனீஸ்வர பகவான் தான் வாங்கினார். அதனால சனீஸ்வர பகவானோட அனுகிரகமானது பரிபூர்ணமா கிடைக்க வேண்டும், தீர்க்க ஆயுஷ கொடுக்க வேண்டும், சரீரமானது ஆரோக்கியமா இருக்க வேண்டும், நவகிரகங்களோட உபாசனை இல்லாம இருக்க வேண்டும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. அவருக்கு பிடிச்சமான கலர் கருப்பு கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் எள்ளு தானியம். ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்திராய தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சனீஸ்வராய வித்மஹே ఛాయాపుత్రాయ ధీమహి తన్నో మంద ప్రచోదయాత్ స్వాహా.
ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ఓం శనీశ్వరాయ విద్మహే ఛాయాపుత్రాయ ధీమహి తన్నో మంద ప్రచోదయాత్ స్వాహా. ఓం శనీశ్వరాయ విద్మహే ఛాయాపుత్రాయ ధీమహి తన్నో మంద ప్రచోదయాత్ స్వాహా.
ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்திராய தன்னோ மந்த பிரச்சோதயாத். எல்லாரும் பண்ணிக்க. சனீஸ்வர தோஷ நிவாச தர்த்த சனி பிரசாத சர்வாபீஷ்ட சித்திரஸ்து. அடுத்ததாக ராகு பகவான். இந்த ராகு பகவானை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும் அப்படின்னா, நமது வாழ்க்கையில நிறைய தடை வந்திருக்கு. அந்த தடையெல்லாம் நீங்கணும்னா ராகு பகவானை பிரார்த்தனை பண்ண வேண்டியது. எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றியே கொடுக்கணும், ஜெயத்தையே கொடுக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ. அவருக்கு பிடிச்சமான கலர் நீல கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் உளுந்து தானியம். ஓம் சுககந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சூலஹந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி
ஓம் சுகந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சூலஹந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி
ஓம் சுகந்தாய வித்மஹே தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சூலஹந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
எல்லாரும் பண்ணீங்க. ராகு தோஷ நிவாசம் தஸ்தா ராகு பிரசாத சர்வாவிஷ்ட சித்திரஸ்து. அடுத்ததாக கேது பகவான். இந்த கேது பகவானை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும் அப்படின்னா, நமது வாழ்க்கையில சில சாப தோஷங்களா ஏற்படும். அந்த சாப தோஷம்லாம் நீங்கணும்னா யாரை வழிபாடு பண்ணணும்னா கேது பகவானை வழிபாடு பண்ண வேண்டும். அதனால எல்லா சாபதோஷம் நீங்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணுவீங்க. அவருக்கு பிடிச்சமான கலர் பல வண்ண கலர், பிடிச்சமான தானியம் கொள்ளு தானியம். ஓம் சித்திரவர்ணாய வித்மஹே சர்வரூபாய தீமஹி தன்ன கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சித்திரவர்ணாய வித்மஹே சர்ப்பரூபாய தீமஹி தன்னகேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சித்திரவர்ணாய வித்மஹே சர்ப்பரூபாய தீமஹி தன்னகேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சித்திரவர்ணாய வித்மஹே சர்ப்பரூபாய தீமஹி தன்ன கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சித்திரவர்ணாய வித்மஹே சர்ப்பரூபாய தீமஹி தன்னகேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சித்திரவர்ணாய வித்மஹே சர்ப்பரூபாய தீமஹி தன்ன கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா. எல்லாரும் பண்ணிங்க. ஓம் கேது தோஷணவாச தஸ்த சத்யாசந்த யஜமானஸ்ய காமா ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிரனேச்ச ராகவே கேதவே நமோ நமः.
உதாய குரு சுக்கிர சனி ராகவே கேதவே கேதவே நமோ நமஹ.
இப்பொழுது 9 கிரகத்துக்கு 9 நமஸ்காரம் செய்தோம். அடுத்ததாக பூர்ணாவதி. இந்த பூர்ணாவதி தட்டை தொட்டு கொடுக்குமாறு அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெறும். அதை தொடர்ந்தால் போல் உடன் மகா தீபாரணை. தீபாரணை
सुप्रतिष्ठितमस्तु यच्छात्महत्ये तमसो मखस्य मित्रस्य अनुराधानभिषा वर्धयन्तः नन्दीवेम शरदः सवीराः। मूले पार्वती चैव सिन्धो सरस्वती अग्रे सरस्वती काली पवित्रस्य देवताः।
ஓம்
जगदम्बिकरोगे पार्वती परमेश्वरो।
அக்ஷதாங்கி.
விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம்.
பிரசன்னவதனध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
மமோபாக்த மமோபாக்த துரித ஸ்ரீ பரமேஸ்வர ததேவ லக்னம் சுதினம் ததேவ
समस्त तिरस्कार प्रीत्यर्थं ताराबलं चन्द्रबलं तदेव
வித்யாபலம் தெய்வபலம் ததேவ
गौरीपदे अङ्गीकृतं स्मरामि।
தத்தே கரிஷ்யமானஸ்ய கர்மணः
विघ्नेन परिसमाप्त्यर्थम्
ஆதோ மங்களவிக்னேஸ்வர பூஜான் கரிஷ்யே.
आदौ महागणपति पूजां करिष्ये।
ராமருத்ரகோரயஸ்ய
अमोपस्पृश्य
அபோபஸ்ய அர்ஜுனேன மகாகணபதிं பிம்பம் சம்ஸ்தாப்ய ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்தஸ்ரவாः
स्वस्ति न पूषा विश्ववेदाः
நஸ்தார்த்தோ அரிஷ்டநேமிः.
स्वस्ति नो बृहस्पतिर्दधातु।
ஓம் அர்ஜுனேன மகாகணபதிம் அஸ்मै சம்ப்ரோக்ஷ்ய.
नमस्तेनावरुद्ध।
ஓம் மகாகணத்தாய நமः.
ॐ राम धर्माय नमः। ॐ राम ज्ञानाय नमः।
பூ வைத்து மஞ்சள் ஒரு ஒரு பூவா விநாயகர் பெருமானை அர்ச்சனை செய்யும். ஓம் மகாகணத்தாய நமः.
ॐ राम धर्माय नमः।
ஓம் ஞானாய நமः.
राम वैराग्याय नमः।
ஓம் ஐஸ்வர்யாய நமः.
राम पद्माय नमः। पद्मस्योपरि
ஓம் கம் கணபத்யாசனாய நமः.
ॐ गणपतिमूर्तये नमः।
லம்போதரம் சாமணிபம் கணேசம் சுதானமக்ஷரசிஜமோத்பலாभ्या
अनन्तरं गन्धमलङ्कराभ्यां वामेतराभ्यां दधामि। महागणपतये नमः। विद्यादेवादिमानेभ्यो नमः। मूलेनावाक्य आवाहन स्थापन सन्निधान
மகாகணபதே நமः. ध्यायामि ஆவாஹயாமி பூஜயாமி ஆவாஹனாதி புஷ்பமல்லிகான் சமர்ப்பயாமி.
पुष्पैः सम्पूजयामि।
ஓம் சுமுகாய நமः.
ॐ एकदन्ताय नमः। ॐ कपिलाय नमः।
ஓம் கஜகர்ணிகாய நமः.
ॐ लम्बोदराय नमः।
ஓம் விகடாய நமः.
ॐ विघ्नराजाय नमः।
ஓம் விநாயகாய நமः.
ॐ धूमकेतवे नमः।
ஓம் கணாதிக்ஷாய நமः.
ॐ बालचन्द्राय नमः।
ஓம் கஜானனாய நமः.
ॐ वक्रतुण्डाय नमः।
ஓம் சூர்பகர்ணாய நமः.
ॐ हेरम्बाय नमः।
ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः.
हरिद्रा महागणपते नमः। नानाविध परिमळ पत्रपुष्पाणि समर्पयामि।
மகாகணபதி தூபம். ஓம் பிரதானம் இங்களோ அதூபம் சுகந்தம் ஸ்மோஹரம்.
அப்படியே பின்னாடி தள்ளி போட்டுங்க.
धूपं सुगन्धं सुमनोहरम् आग्नेयं सर्वदेवानां धूपोऽयं प्रतिगृह्यताम्।
आग्रापयामि।
அகோரேभ्यो அகோரேभ्यो அகோரேभ्यः. மகாகணபதயே நமः. தூபமாக்ராபயாமி.
கையில் மாட்டி அப்படியே பிடிச்சிங்க. வீடியோவில் இருக்குது. அப்படியே பிடிச்சிக்கோங்க.
கதலீஃலம் ரசதட்டம் நிவேதயாமி.
சும்மா அப்படி பிடிச்சிங்க.
நிவேத்யானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே.
நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே ஸ்ரீவரதமூர்த்தே நமோ நமः. மகாகணபதே நமः. கற்பூர நீராஞ்சன தீபம் தர்சயாமி.
ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க கல்யாணத்துக்கு.
தாரயாமி.
கவுல்கார் வந்திருக்காங்க.
அனயா பூஜயா கணேச பிரியதாம்.
ஏவம் வேத
கம்ப்யூட்டரை பார்த்தீங்கன்னாக்கா தலை சுற்றிடும். மெதுவாக தான் அப்படி நவுத்தணும். மூமெண்ட்டு பொழுக்கு பொழுக்குன்னு இப்படி திருப்பினீங்கன்னா கம்ப்யூட்டர் தலை சுற்றிடும் நமக்கு. அதனால் மெதுவாக தான் அதை இது பண்ணணும்.
ஓம் யோபாம் புஷ்பம் வேத
भवान् प्रजावान् पशुमान् भवति।
மாபா அபாம் புஷ்பம்
भवान् प्रजावान् पशुमान् भवति।
ஏவம் வேத
यो वामायतनं वेद
ஆயுதவான் பவதி. சித்தவிநாயக சுவாமி நமோ நமः. வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் ஸ்வர்ணபங்கஜம் சமர்ப்பயாமி. பிரார்த்திய விநாயகர் பெருமானை நினைத்து மனதில் பிரார்த்தனை செய்யும். விநாயகர் பெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்யும். ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா
निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।
சர்வதேவாகிருதசிரேஷ்ட விக்னேஷ கணநாயக
मामुपासते कर्म तत्कर्म सफलं कुरु।
கௌரீபுத்திர கணாதித்ய சர்வவிக்ன நிவாரக
अस्मिन् कर्मणि सर्वस्मिन् निर्विघ्नं कुरु सिद्धये।
ஆதிபூஜ்யாய தேவாய வந்தமோதகவாயினி
अगामाप्राणकान्ताय श्रीगणेशाय मङ्गलम्।
மகாகணபதே நமः. சுரா திருச்சிற்றம்பலம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைகொள்ளும் கணபதி என்றிட
च मे ज्ञात्रं च मे सुश्च मे प्रसूश्च मे शीलं च मे लयस्व जीवादिश्च मे दीर्घायुक्तं च मे मित्रं च मे प्रियं च मे सुखं च मे शयनं च मे शोषा च मे सुदिनं च मे। ॐ शान्ति शान्ति शान्तिः। ॐ नमो भगवते रुद्राय। नमस्ते रुद्रमन्यव उतोदोष नमस्ते अस्तु शिवतमा शिवं बभूवते नमः।
शिवागिरि प्रदाकुरुमायुषे पुरुषं जगते स्वेन जगदक्षणसमनान्ते सर्वाः धान्यः सव्यस्ताम्रोर्णोदबभ्रस्मन्दरः एचेनां रुद्रो विदो दक्षिणशिरा सदस्कर्षो वैशाखमेळयीमहे सव्यो सत्पति नीलग्रीवो विलोहितः उदैनं गोपादृशमदृशमुदहार्यः उदैनं विश्वाभूतानि सदर्तोमणयाजिनः नमोऽस्तु। प्रमुञ्च धन्वनस्तम्भयोरात्मयोज्य वाजयस्तोपराधा भगवोपम् अवनत्यमनस्वतं सहस्राक्षेषु शीलशल्यानात्मा भुवनस्मनाभ विद्यन्धकवर्तिनो विशल्यो बाणवागमुत अनेशन्नस्येषवापुरसुनिषङ्गतिः यामे रेदुर्मे दुष्टमहस्ते बभूवदेतमो तयास्मान् विश्वदस्तमयत्मया परिभुजन् नमस्ते अस्तायुधायानतया दृष्टवे भाभ्यां तते नमो बाहुभ्यां धन्वने परिते जन्मनो नमस्ते भगवान् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः। नमो हिरण्यवाहवे सेनान्यदिशान्त्यपतये नमो नमः। वृक्षेभ्यो निकेशेभ्यः पशूनापतये नमो नमः। सत्पञ्जराय ऋषिमते पत्नीनापतये नमो नमः। बभ्लुषाय व्याधिनेनानापतये नमो नमो। हरिकेशाय उपवीतिने पुष्टानापतये नमो नमः। भवस्य यज्ञे जगदापतये नमो नमो। रुद्राय तदाविने क्षेत्राणापतये नमो नमः। सूदाय हन्त्याय वनानापतये नमो नमो। रोहिताय स्थपतये वृक्षाणापतये नमो नमो। वन्दे वारिजाय वृक्षाणापतये नमो नमो। भवन्ते वारिवस्कृताय औषधीनापतये नमो नमः। उच्चेभ्यो व्याया ग्रन्थये देवतेनापतये नमो नमः। कृत्स्नवीताय धापते सत्त्वनां पतये नमः। नमः सहमानाय व्याधिनः व्याधिनीनां पतये नमो नमः। ककुभाय निषङ्गिने स्तेनानां पतये नमो नमो। निषङ्गिने श्रीमते चेरवे प्रतिचरायारण्यानां पतये नमो नमः। नमो नमः। कुञ्जरभ्यः प्रगन्धानां पतये नमो नमः। केशिनीगिरिचराय कुञ्जानां पतये नमो नमः। विषुमद्भ्यो प्रतिदिठानेभ्यश्च वो नमो नमः। आयज्जद्भ्यो विसृजद्भ्यश्च वो नमो नमः। अस्यभ्यो विद्यभ्यश्च वो नमो नमः। आसीनेभ्यः शयानेभ्यश्च वो नमो नमः। शपभ्यो जागृभ्यश्च वो नमो नमः दृष्टभ्यो दावद्भ्यश्च वो नमो नमः सभाभ्यः सभापतिभ्यश्च वो नमो नमः श्रोभ्योऽश्वपतिभ्यश्च वो नमः नमः व्याघ्नेभ्यो विविजन्तिभ्यश्च वो नमो नमो वृक्षेभ्यो नमो नमो नावेभ्यो दानवेभ्यश्च वो नमो नमो गणेभ्यो गणपतिभ्यश्च वो नमो नमो स्वरूपेभ्यो विश्वरूपेभ्यश्च वो नमो नमो भाटाक्षुलकेभ्यश्च वो नमो नमो रथिभ्यो रथेभ्यश्च वो नमो नमो रथेभ्यो रथपतिभ्यश्च वो नमो नमः सेनाभ्यश्च वो नमो नमः कालेभ्य कर्मारेभ्यश्च वो नमो नमः पुञ्जटेभ्यो निषादेभ्यश्च वो नमो नमः नमो नमः। नमो भवाय रुद्राय नमः शर्वाय पशुपतये च नमो नीलग्रीवाय नमः सहस्राक्षाय शतधन्वने नमो गिरिशाय विपृष्ठाय नमो नमो वृद्धाय संवृद्धने नमो अव्याय प्रथमाय च नमो आयवे च धिराय नमः शीघ्राय शीभ्याय नमो ऊर्म्याय शून्याय नमः श्रोतस्याय दीप्याय च नमो मध्यमाय जापकल्पाय नमो जगन्याय रुद्रियाय नमः सोऽभ्याय सर्व्याय नमो नमो कल्याय श्लोकाय सान्याय नमो वन्याय अक्षाय नमः शवाय कर्मिणे च व्रतिने च नमो दिव्ये च वजने च नमो नमो धृष्णवे च प्रमशाय नमो दूताय नमः शुद्ध्याय पद्याय नमः काट्याय नीप्याय नमः सूद्याय नमस्याय नमो नाद्याय शङ्काय नमः कोप्याय वट्याय नमो वर्ष्याय वर्ष्याय नमो मेघ्याय विद्युत्याय नमः इद्र्याय लभ्याय नमो वात्याय रेट्याय नमो वास्तव्याय वास्तुपाय च नमः सोमाय रुद्राय नमस्ताम्राय वारुणाय नमः शङ्गाय पशुपतये नमो उग्राय नमो वृक्षेभ्यो रगेशेभ्यो नमः शिवाय शिवधराय नमस्ते नमस्ते गत्याय प्रवाप्याय च नमैरिन्याय प्रपथ्याय नमः किगुं शिलाय दक्षिणाय नमः कवर्दिने च पुरस्ताय नमो नमः कर्ण्याय वर्णशक्त्याय नमो नमो शीलकेभ्यो नमो नष्टेभ्यो नमामि मृतेभ्यो नमामि वृद्धेभ्यः नीलग्रीवाशुद्धं रुद्रापश्यताः शिखासङ्गपर्दिनः एतावन्तश्च भूयांश्च दिशो रुद्रादस्त्रे येषां नमो रुद्रेभ्यो ये पृथिव्यायेऽन्तरिक्षे दिव्ये शमन्नवादो वर्षमिषस्तेभ्यो दशप्राजदशदक्षिणादश उदीचदशोदीचदशोत्थास्तेभ्यो नमस्ते नमस्ते त्र्यम्बकं यजामहे सुगन्धिं रुद्रो विश्वभुवनावेश तस्मै रुद्राय नमोऽस्तु। नमो विश्वसद्धन्वायो विश्वस्य दिव्यशुद्धस्य लक्ष्माः महेशो मनसाय रुद्र नमो देवसन्तोऽस्य शिवाभीमशनः एते सहस्रमयिताशमृत्युमत्यायन्ते तानि मायया सर्वाणि मृत्यवे स्वाहा मृत्यवे स्वाहा। ॐ नमो भगवते रुद्राय विष्णवे मृत्युर्मे पाहि प्राणानां ग्रन्थिरसि नमो रुद्राय ओम शान्ति शान्ति शान्ति। एकादमे तिस्रस्तमे पञ्चदशमे सप्तदशमे एकादशमे पञ्चदशमे सप्तदशमे नवदशमे एकविंशतिश्च मे त्रयोविंशतिश्च मे पञ्चविंशतिश्च மே சப்தவிंशतिश्च மே நவவிंशतिश्च மே ஏகத்ரிंशच्च மே त्रयस्त्रिंशच्च मे चतस्रश्च मे तौ च मे द्वादश च मे षोडश च मे विंशतिश्च मे चतुर्विंशतिश्च मे अष्टाविंशतिश्च मे द्वात्रिंशच्च मे षट्त्रिंशच्च मे चत्वारिंशच्च मे चतुश्चत्वारिंशच्च मे अष्टाचत्वारिंशच्च।